சத்தமில்லாமல் ஒரு இடி மனதிற்குள் மௌனமாய் இடித்துச் செல்கிறது. வெளிச்சமில்லாமல் ஒரு மின்னல் உயிரை படுவேகமாய் உரசிச் செல்கிறது. நெல்மணி விதைக்கும் செம்மணியில் உயிர்மணிகளை எவர் உருத்தெரியாமல் அழித்தது? பணத்தை பதுக்கும் உலகில் பிணத்தை அல்லவா பதுக்கி வைத்திருக்கிறார்கள்? மண்ணை தோண்டினால் தண்ணீர் வரும், செம்மணியிலோ கண்ணீர்தான் வருகிறது. இந்த படுபாதகச் செயல்களை செய்தது நிச்சயம் கொடுங்கோலர்களாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் உரிமை கேட்டவனின் உயிரை கேட்கும் கூட்டம் அது. சரி, நடந்து போச்சு என கடந்து போக முடியுமா? புதைகுழிக்குள் கண்ட எம் உறவுகளின் எலும்புகள் தமிழர்களே எங்களுக்காக எழும்புங்கள் என்கிறது. வாருங்கள் மறவர்களே, கனடாவில் நாம் ஒன்று கூடி கர்ஜிப்போம். நமது உரிமைக்குரல் உலக வான்முழுக்க ஒலிக்கட்டும். அது ஈழ மண்ணில் நடக்கும் கொடுங்கோன்மையை ஒழிக்கட்டும். கனேடிய மண்ணில் மாபெரும் கண்டன போராட்டம்.